வணக்கம், நான் வசந்தி செழியன். வாங்க நம்ம வீட்டு சமையல்ல இன்னைக்கு அரிசி நொய் உப்புமாவும் அதுக்கு தொட்டுக்க தக்காளி கொஸ்துவும் எப்படி சேர்த்துன்னு பார்ப்போம். இதற்கு பார்த்தீங்கன்னா ஒரு காப்பிடி பச்சரிசி நொய் நான் இன்னைக்கு எடுத்திருக்கேன். இது புழுங்கலரிசி நொய்யிலையும் செய்யலாம். அதற்கப்புறமா பெரிய வெங்காயம், தக்காளி ஒரு அரை தக்காளி, 2 பச்சை மிளகாய், மாங்காய் இஞ்சி கிடைக்கிறவங்க மாங்காய் இஞ்சி போட்டு செய்யுங்க, வாசனை கமகமன்னு இருக்கும். அதற்கப்புறமா குழந்தைங்களுக்காக மீல் மேக்கர் போடலாம். என் பையனுக்கு பிடிக்கும்னு நான் மீல் மேக்கர் ஊற வச்சிருந்தேன். ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய் இவைகளை போட்டு பொரியட்டும்னு சொல்லி மிளகு 2 மிளகு ஒரு 4-5 அதெல்லாம் வந்து ஒரு ஃப்ளேவருக்காக உப்புமாவுக்கு, பெருங்காயம், சீரகம், கருவேப்பிலை இவைகளை போட்டு வதங்கட்டும்னு சொல்லி நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற இஞ்சி, பச்சை மிளகாய், அதற்கப்புறம் பெரிய வெங்காயம், தக்காளி இவைகளையும் போட்டு வதக்கிட்டு மீல் மேக்கரையும் அதில் போட்டு ஒரு வதக்கு வதக்குங்க. இது ரொம்ப முருவலாக வர பொன்னிறமாக வதங்கணும்னு அவசியம் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா நைட்டு டின்னருக்கு பசியோடு வர்றவங்களுக்கு சாப்பிட ஒரு ஏதுவான உணவு. இது 1க்கு 2 தண்ணி நீங்கள் வச்சு குக்கரில் அரிசியை போட்டு உப்பை போட்டு மூடி வச்சுட்டிங்கன்னா உப்புமா தயார். அவ்வளோதான், 2 விசில் விட்டால் போதும், சூப்பராக வந்துருங்க. இது வந்து குண்டான்லேயும் நம்ம செய்யலாம். சட்டி மாதிரி வெண்கல பானை இருந்தால் வானல்ல நல்லா காந்த விட்டு செஞ்சீங்கன்னா இன்னும் டேஸ்டாக இருக்கும். இந்த பக்கம் வந்து தக்காளி கொஸ்து. ஆக்சுவலி இதுக்கு வந்து புதினா சட்னி, தேங்காய் சட்னியே அட்டகாசமாக இருக்கும். இருந்தாலும் சுவையை கூட்டுறதுக்காக நம்ம இன்னைக்கு இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அதற்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் இவைகளையும் போட்டு வதங்க வேண்டியதுதான். ஆக்சுவலி இதுக்கு வெங்காயம் தக்காளியே போதும். அதுக்கப்புறம் தக்காளியும் அதில் ஆட் பண்ணிடணும். ஆனால் அன்னைக்கு என்னன்னா எங்களுக்கு வந்து இந்த வேலூர் கத்திரிக்காய்ன்னு ஒன்று கிடச்சிது. அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் போடும்போது. அதனால அதையும் நான் பொடியை கட் பண்ணி அதில் ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான உப்பு போட்டு வதக்கிட்டு நல்லா வதங்கட்டும்னு சொல்லி தக்காளி கொஞ்சம் மசிஞ்ச பிறகு மிளகாத்தூள், உப்பு போட்டு கொதிக்க விட்டு இறக்குனீங்கனாலே போதும். ஆனால் அன்னைக்கு என்னன்னா நம்ம ரசம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுருந்தோம். அந்த பருப்பை ஒரு குட்டி கிண்ணத்துல வச்சுருந்ததை நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆப்ஷன் தான், நீங்கள் போடணுன்ற அவசியமே கிடையாது. இருந்ததுனால நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா கொதி வரட்டன்னு விட்டுருங்க. இதுக்கு தேங்காய்லாம் எதுவுமே வேண்டாம். நல்லா கொதிச்ச பிறகு கொத்தமல்லி தூவி இறக்கி இந்த பக்கம் உப்புமாவையும் அதையும் சாப்பிட்டீங்கன்னா சும்மா நைட்டு சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்குங்க. இது எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க.